கலைஞர் டிவி ஸ்டார்ட் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு பெரிய பணம் வந்து டூ ஜிக்கு இவங்க வந்து கமிஷன் வாங்கினாங்க. கான்ட்ராக்ட் விட்டதில் அவர் கமிஷன் பண்ணார், அது பண்ணாருன்றது ஒருத்தர் தனிநபர். இப்போ திருவாரூரை சேர்ந்த ஒருத்தர் ராஜசேகர்னு ஒருத்தர் கேஸ் போடுறாரு. அது திமுக காரராக இருப்ப வாய் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த வழக்குலையும் தமிழ்நாடு அரசு டிவிஎஸ்சியே நீங்கள் இருக்கா, ரெண்டு இரட்டையர்கள் கதாபாத்திரங்களாக இருக்கும்போது கடைசியில் என்ன பண்ணுறதுன்னு கேட்பாங்கள்ல. நூறு நாள் வேலைக்கு போகிறோம், காசு வருது அப்படின்னு சொல்லிட்டு விவசாயம் பண்ணாமல் போன.
அறம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நடப்பு அரசியல் நிகழ்வுகள் குறித்து விவாதிக்க நம்மிடையே இணைந்திருக்கிறார் அறம் தமிழ் எடிட்டர் திரு விஜயராமன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
சார், இந்தியாவிலே இன்னைக்கு பரபரப்பாக பேசப்பட்டு வர்றது வந்து நேஷனல் ஹெரால்டு வழக்கு. SoniaGandhi, RahulGandhi மீது வந்து சுப்பிரமணியன் சுவாமி தொடுத்த அந்த வழக்கில் வந்து அமலாக்கத்துறை வந்து குற்றப்பத்திரிகையை வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு டெல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதுக்கு ஏதாச்சும் உள்நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இதில் உள்நோக்கம் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா இந்த வழக்கினுடைய பின்னணியை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் சுப்பிரமணிய சுவாமி தனிநபர் அவர் அந்த வழக்கு தொடுத்திருக்கிறாரு. அதைத்தான் இப்போ இடியில் வந்து நீங்கள் ஒரு தனிநபர் இந்த விஷயங்களை நம்ம எடுத்துக்க முடியாதுன்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு குடும்ப சொத்துக்களுக்கு உள்ளே நடந்த ஒரு விஷயம். சில நேரம் சில பங்குகளை ஒரு லட்சம் ரூபா போட்டு ஆரம்பிப்பாங்க, அதுக்கப்புறம் வெளியிலேருந்து கொண்டு வருவாங்க. இது மாதிரி நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது ரியல் எஸ்டேட் விஷயங்களில் நிறைய நடக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேயே ஜவஹர்லால் நேரு அந்த பத்திரிகை, அது நேஷனல் ஜெரா ஹெரால்டு பத்திரிகையை வந்து ஒரு ஸ்டார்ட் பண்ணுறாரு. அது வந்து ஏஜிஎல்னு சொல்லி அசோசியேட் அசோசியேட் ஜேர்னலிஸ்ட் லிமிடெட்னு அதை வந்து ஒரு லிமிட்டெட் கம்பெனிக்குள்ளே அதை பதிவு செய்கிறாங்க. அன்னைக்கு வந்து அது ஒரு பெரிய அளவில் அது சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இது இப்படியே வந்துட்டு இருந்த இந்த பத்திரிகை Congress ரூலிங்கில் இருக்கும் பொழுதும் சரி, அது சக்ஸஸ்ஃபுல்லாக அதுக்கு சில ஆயிரம் கோடி சொத்துக்களாக அசையும் அசையா சொத்துக்கள் இருப்பதாக அது அதனுடைய டாக்குமெண்ட் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி எட்டில் அவங்க நடத்த முடியல, நடத்த முடியாது அவங்க நிறுத்தணுன்ற பொழுது இது வந்து பல அன்னைக்கு இருந்த அன்னைக்கு இருந்த ஜவஹர்லால் நேருனுடைய உறவினர்களோடு சேர்ந்து ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த சொத்தை வந்து எப்படி அவங்களுடைய ஆளுமைக்கு எப்படி கொண்டு வருது, அன்னைக்கு வந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் நிறுத்தினோடனே ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்தில் இவங்க வந்து யங் இண்டியான்னு ஒரு கம்பெனி ஒன்று வச்சுருக்காங்க. அதில் வந்து சோனியா காந்தியும் RahulGandhi தான் பார்ட்னர். எழுபத்தெட்டு பர்சன்டினுடைய ஸ்டாக் ஹோல்டராக இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. இது தனி. இப்போது Congress கட்சியிலேருந்து ஒரு பெரிய தொகை, ஏன்னா இப்போ ஒரு பெரிய தொகை எங்கேருந்து கொடுக்குறது அப்படின்னும் போது தொண்ணூறு கோடி ரூபா கட்சியிலேருந்து கொடுக்குறாங்க.
அப்படி கொடுத்த அந்த இது வந்து கடனை தீர்த்துட்டு இந்த யங் இந்தியாவுக்கு சேல் பண்ணும்போது சேல் டீடாக அத்தனாயிரம் கோடி இருக்கிற சொத்துக்களை வந்து ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ஏற்கப்பட்டது. இப்போ இவங்க வந்து இன்னொருத்தனுடைய சொத்து யாருன்னே தெரியாது, இன்னொருடைய சொத்து. இப்போ இவங்க அதுலேயும் அவங்களுக்கு வந்து ஒரு வாரிசு கணக்கு அதுலேயும் வருது. இங்கே வந்து இந்த யங் இந்தியாவுடைய ஸ்டாக் ஹோல்டரு இதை இவங்க டீல் பண்ணும்போது கட்சியினுடைய பணத்தை அனுப்பி ஒரு ட்ரஸ்ட்டை வந்து இவங்க வாங்குறாங்க. இப்போ இதுக்குள்ளே வந்து சில நேரம் லீஸ்டாக இது எப்படி ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க, மெயின்டெனன்ஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்கன்ற அந்த டீட்டெயில் வந்து நமக்கு இல்லை. ஆனால் இவங்களுக்கு பொறுப்பு அந்த யங் இந்தியாவுடைய இதுக்கு வந்து நேஷனல் ஹெரால்டனுடைய மு முழுக்க சொத்தும் வருது. இதில் ஊழல் நடந்திருக்குது இதில் வந்து அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சுவாமி வந்து சொல்கிறார். இப்போ இவங்க எதுவும் மறுக்கலை. இவங்களுடைய சொத்துக்கள் இன்னும் சில சுதந்திர போராட்ட வீரனுடைய வாரிசுகள் இவங்க எல்லாம் இருக்காங்க. இது எல்லாத்தையும் அவங்க ஒரு இதாக எடுத்துட்டு வந்தாங்க. இப்போ பல சில ஆண்டுகளுக்கு முன்னால் சன் டிவி ஆரம்பிக்கும் பொழுது சன் டிவி ஆரம்பிப்பதற்கான அந்த தேவைப்படுகிற பணங்கள் வந்து அங்கே அறிவாலயம் இருக்கக்கூடிய அந்த அசட் ஆக்சுவலாக அது தனி. சன் டிவின்றது அது முரசொலி மாறனுடைய தனிப்பட்ட சொத்து. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போது முரசொலி பத்திரிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பத்திரிக்கை வந்து கலைஞர் கருணாநிதியினுடைய குடும்பம் அவங்களுக்கான சொத்து, கட்சிக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அவரு திமுகவின் தலைவராக இருப்பதால் திமுகவினுடைய எல்லாருடைய அலுவலகங்கள் அறிவாலயமாக அங்கங்கே கட்டியிருக்கிறதோ ஆஃபீஸுக்கோ அந்த பத்திரிக்கை போகுது. அப்படி அப்படிதான் ஒழி அது தனிப்பட்ட நிறுவனர் கலைஞர் கருணாநிதி நீங்கள் பார்க்கலாம். அதனுடைய வாரிசு இன்னைக்கு வந்து அங்கே இப்போ உதயநிதியினுடைய ஃபேமிலியில் வரைக்கும் அதுக்கான பொறுப்புகள் வந்து அவங்க வச்சுக்கிறாங்க. இதே மாதிரி பிரச்சனை வந்து கலைஞர் டிவிக்கு வந்துச்சு. கலைஞர் டிவி ஸ்டார்ட் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு பெரிய பணம் வந்து டூ ஜிக்கு இவங்க வந்து கமிஷன் வாங்கினாங்க. அப்படி வாங்கப்பட்ட தொகையை வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணாங்க. ஆனால் அவங்க கடன்ற பேரில் தான் வாங்கியிருந்தாங்க. அங்கே ஒரு சரத்துன்னு ஒரு ஒருத்தர் நிர்வகித்து அந்த கடனை நாங்கள் வந்து கடனை வாங்கினது இப்போ பிரச்சனை வரும்போது திருப்பி கொடுத்துட்டாங்க. அப்படின்ற போது தான் இப்போ அந்த கலைஞர் டிவி வழக்குன்றதுல அவங்க கனிமொழி உட்பட மற்றவர்கள் எல்லாமே அதில் விடுவிக்கப்பட்டாங்க. அவங்க அம்மா தயாளம்மாள் கூட அவங்க வந்து அதில் ஒரு பங்குதாரராக இணைக்கப்பட்டிருந்தாங்க. அப்போ விசாரணை அந்த மாதிரிலாம் வந்துச்சு. அவங்கள மேல் மாடியில் வச்சுக்கிட்டு விசாரணைக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு கீழ் மாடியில் இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் இது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அல்லது அதுக்கு அடுத்து வந்த தேர்தல்களில் அவங்களுக்கு பேரம் பேசுனது Congress ப்ரெஷர் போட்டுச்சு அப்படின்றதெல்லாம் இப்படி தான். இப்போ இந்த மாதிரி இந்த வழக்கு வந்து ரொம்ப சாதாரணமாக இவங்க கடந்து வந்துட்டாங்க. இது இது இவங்களுக்குள்ளே இருக்கிற குடும்ப சொத்து
இல்லை, இங்கே சொல்லப்படுறதே முக்கியமாக வந்து அரசியல் சார்ந்த பணங்களை வந்து வணிக நோக்கத்துக்காக பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமாக இங்கே சொல்லப்படுது.
இல்லை, இடி இதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். இதில் வந்து இதில் ஒவ்வொருக்குள்ளே இருக்கிற கணக்கு நம்ம மேலோட்டமாக நீங்கள் இப்போ SoniaGandhi RahulGandhi அவர்கள் சம்மந்தப்பட்டிருப்பதுனால வருது. இதுக்கு அந்த வாரிசு அந்த சுதந்திர போராட்டம் இருந்தவர்களோ அப்போ அன்றைக்கி இருந்த ட்ரஸ்டியாக இருந்த வாரிசுகள் எல்லாருமே உடன்பட்டு இப்போ நீங்கள் ஒரு சொத்தை வந்து ட்ரஸ்ட்டாக இருக்கிறவங்க, இந்த ட்ரஸ்ட்டில் நீங்கள் ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க, அந்த ட்ரஸ்ட்டில் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க, எல்லாமே இவங்க கனெக்ட் பண்ணுறவங்க. இந்த ட்ரஸ்ட்டில் இருக்க சொத்தை அந்த ட்ரஸ்ட்டுக்கு விற்கிறதுன்றதை இவங்களும் கையெழுத்து போடுறாங்க, அவங்க வாங்கிக்கிறாங்க. அதை லாஸுக்கு விற்றாங்களோ அல்லது சக்ஸஸ்க்கு விற்றாங்களோ, அது வந்து பெரிய ப்ராஃபிட்டுக்கு விற்றாங்களோ அது பிரச்சனை இல்லை. இங்கே இருக்கிறவங்க முடிவு பண்ணி அங்கே விற்கிறாங்க, அவங்க வாங்கிக்கிறாங்க. என்ன விலைக்குன்றது ரெண்டு பேருக்கு உண்டான விஷயம். அது எவ்வளோ வேல்யூடு சொத்து சொத்துன்றது கிடையாது, அப்படியெல்லாம் பிரச்சனை இல்லை. அப்போது இதை வந்து வழக்காக்க முடியாது இல்லை, அதுதான் இதில் இருக்க விஷயம்.
முன்னாள் முதல்வர் Edappadi Palaniswami அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது ஒரு பதினோரு ம மருத்துவக் கல்லூரிகள் கட்டுறதுல வந்து முறைகேடு ஏற்பட்டதா ஒரு வழக்கு தொடரப்படுது. இன்னைக்கு வந்து அந்த வழக்கு முடித்து வைக்கப்படுது. சரியான ஆதாரம் இல்லைன்னு தமிழக அரசே சொல்லுது. இந்த வழக்கு எப்படி பாக்குறீங்க?
கிட்டத்தட்ட ரெண்டு வழக்கையும் நீங்கள் தொடர்ந்து சொல்கிறீங்க. ஒரு வழக்கு தினத்தந்தியில் பெரிய ஹெட்லைனாக வந்துச்சு, ஒரு வழக்கு தினமலரில் ஒரு ஹெட்லைனாக வந்துச்சு இன்றைக்கி. அப்படி பார்க்க போனால் இந்த இந்த வழக்கும் அந்த வழக்கு இருக்கிற ஒரு ஒற்றுமை, இது தனிநபர்கள் போடுறாங்க. இது வந்து அரசு வந்து டிவிஏசி போடலை இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட்டில், அங்கேயும் அதே மாதிரி இடி சென்ட்ரலில் வந்து இடியோ சிபிஐயோ போடலை, தனிநபர் போடுறாங்க.
தனிநபர் தான் போடுறாங்க.
இந்த வழக்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ தமிழ்நாடு அரசு எதிர்கட்சி தலைவர் திரு Edappadi Palaniswami மீது தொடுக்கப்பட்ட வழக்கு அப்படின்றது அவர் ஏற்படுத்திய அந்த மருத்துவக் கல்லூரிக்கு அவருடைய கட்டுமான நிறுவனங்களுக்கு அவருக்கு வந்து கான்ட்ராக்ட் விட்டார். அதில் அவருடைய உறவினரை கான்ட்ராக்ட் இருந்தாங்க. அந்த கான்ட்ராக்ட் விட்டதில் அவர் கமிஷன் பண்ணார், அது பண்ணாருன்றது ஒருத்தர் தனிநபர். இப்போ திருவாரூரை சேர்ந்த ஒருத்தர் ராஜசேகரன் ஒருத்தர் கேஸ் போடுறாரு. அப்போ தே தோடி துருவி நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா திமுக காரராக இருப்ப வாய் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த வழக்குலையும் தமிழ்நாடு அரசு டிவிஎஸ்சியே நீங்கள் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது இது என்ன பிரச்சனைன்னா, நீங்கள் ஏடிஎம்கேவில் இருக்கக்கூடிய கான்ட்ராக்டர்ஸ் அப்படியே பல பேர் டிஎம்கேவில் தொடர்றாங்க. அந்த செக்ரட்டரி ஹெல்த் அங்கே இந்த இங்கே இருக்கிற செக்ரட்டரிஸ் பல நேரம் டிஎம்கேவில் அப்படியே அரசுக்கு வந்ததுக்கப்புறம் தொடர்ந்தாங்க. ஆஃபீஸர்ஸ் அதே தொடர்றாங்க, கான்ட்ராக்டர் அப்படியே தொடர்றாங்க. அப்போது இப்போ ரெண்டு இரட்டையர்கள் கதாபாத்திரம்லாம் அங்கே இருக்கும்போது கடைசியில் என்ன பண்ணுறதுன்னு கேட்பாங்கள்ல. கடைசி என்ன ரெண்டு பேரும் அண்ணன் தம்பின்னு தான் முடிச்சு வைக்கணும் இருபத்தி மூணாம் புலிகேசியில் சொல்கிற மாதிரி தான். இது ரொம்ப சாதாரணமாக இதனுடைய அப்படி அப்படியே அதிகாரிகள் கேரி ஓவர் ஆகும்போது பல பேர் ஒரு வேலை கமிஷன் நடந்திருக்கலாம், ஊழல் நடந்திருக்கலாம், அது ஆதாரம் இல்லை. ஆனால் இதை நிரூபிப்பதற்கு பல அதிகாரிகள் பல பேரும் வர்றதுனால இது இந்த வழக்கையும் வந்து தமிழ்நாடு அரசே சொல்லிருச்சு இல்லை எந்த ஆதாரமும் இல்லைன்னு. ஆனால் ஜூன் இருபத்தி ஏழு மன்னிக்கணும் அது என்னது, ஆனால் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி மீண்டும் இந்த வழக்கு விசாரணை மறுபடியும் சிபிஐக்கு மாற்றக்கூறு அப்படி இப்படின்னு ஏதோ வருது. ஆனால் இந்த வழக்கு நீர்த்து தான் போகும்.
திரு மோடி அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்தது வந்து பல பேர்கள் வந்து ஹிந்தியில வச்சிருக்காரு, பல திட்டங்கள் வந்து புரியாத மாதிரிலாம் இருக்கு. தொடர்ந்து வந்து நேரு அவர்களை எதுக்கு எடுத்தாலும் காரணம் காட்டுறதா இருந்தது. அவங்க தே தேச விடுதலைக்காக போராடினவங்க. இந்நிலையில கூட தேசிய ஊரக வேலை திட்டம், ஒரு நூறு நாள் வேலை திட்டத்தை வந்து மகாத்மா காந்தியோட நேம் வந்து அதில் ஆட் ஆகுது. நம்ம கிராமங்கள் தான் நம்மளோட மூச்சு, இந்தியாவோட மூச்சுன்னு கூட காந்தி சொன்னதால இந்த வே வேலை திட்டத்துக்கு மகாத்மா காந்தி வைக்கப்பட்டிருக்காரு. இப்போ வந்து அவரோட பேரை நீக்கிட்டு ராமர் ராம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேற இந்துத்துவா கண்ணோட்டத்துக்கு இதை கொண்டு போறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவங்க ஒவ்வொரு வார்த்தைகளையும் சொல்லும் பொழுது அதன் அர்த்தம் வேறமாக முடியும். இதற்கு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார். முன்னாள் மத்திய நிதியமைச்சர் உள்துறை அமைச்சர் திரு ப சிதம்பரம் அவர்கள் வந்து எல்லாரும் அன்புமணி கூட சொல்லியிருக்காரு.
அன்புமணி அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
இப்போ நிறைய பேர் என்னுடைய எதிர்கட்சி வரிசையில் இருக்க முடியுமா, அவங்க சொல்லக்கூடிய எதிர்ப்பு சொல்கிறது மட்டும் இல்லாமல் அதை அவங்க வருத்தத்தோட ஒரு பதிவு செய்கிறாங்க. அது எப்படின்னா, நீங்கள் இப்படி இந்தியா இந்து சமஸ்கிருதம் இந்த மாதிரி பெயர்களில் சொல்லும்போது அது முழுமையாக கடைசியாக கடையில் இருக்கிறவங்களுக்கு அது புரியாமையே போகும். அப்படி நீங்கள் பேரை மாற்றி வச்சு என்ன பிரயோஜனம்? அதுவும் இப்படி தான் சொன்னேன், பேர் வச்சு சோறு வச்சியான்ற மாதிரி இந்த ஸ்கீமுங்க வந்து ரெண்டு விதமான விமர்சனங்களும் இருக்குது. இது எப்படின்னா, இது மன்மோகன் சிங் அவர்களுடைய ஒரு பொருளாதார மேதையாக இருக்கிற பட்சத்தில் விவசாய கூலிகளாக இருப்பவர்களுக்கு அவர்களுக்கு வேலை கிடைக்காத போது எல்லா பருவத்திலையும் எல்லா காலகட்டத்திலையும் எல்லா விவசாய கூலிகளுக்கும் வேலை கிடைப்பதில்லை. அப்போது செய்யட்டும்னு விவசாயம் அல்லாத அந்த காலகட்டத்தில் அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அவங்களுக்கு அடுத்து விதைப்பதற்கு விதை விதைத்து முடிஞ்சதுக்கப்புறம் சில பருவங்கள் அவங்களுக்கு பணி இருக்காது.
ஏதோ ஒரு வேலை செய்யட்டும் அப்படிங்கிறக்காக
அப்போ அவங்களுக்கு ஒரு கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலையை உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் ரெண்டாயிரத்தி அஞ்சில் அவர் ரெண்டாயிரத்தி நாலில் அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகிறார். ரெண்டாயிரத்தி அஞ்சில் அவருடைய தனித்துவமான ஒரு திட்டம் இது ரொம்ப. ஆனால் அந்த திட்டத்தை விவசாயிகள் கொஞ்சம் நாள் போட போகும்போது என்னாச்சு, இது சப் ஒரு துணை திட்டமாக விவசாயிகளுக்கு கொடுத்து இதுவே மெயின் ஆயிடுச்சு. இதுக்கு வேலைக்கு போயிட்டு நூறு நாள் வேலைக்கு போகிறோம், காசு வருது அப்படின்னு சொல்லிட்டு விவசாயம் பண்ணாமல் போன
விவசாயத்தை கார்பரேட்டு கொண்டு போற மாதிரி கூட பல சமூக ஆர்வலர்கள் சொல்றாங்க.
அந்த மாதிரியான அப்புறம் இதெல்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி தலைவலிகள் அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது நூறு நாட்கள் அது வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அக்டோபர் டூவில் இது வந்து M G N R G Mahatma Gandhi national rural employment guarantee scheme அப்படின்னு சொல்லி மாற்றுறாங்க. அதில் அந்த ஸ்கீம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் ஃபண்ட் அப்போ கொடுத்துச்சு. அப்படி கொடுத்ததுனால அவங்க வந்து அந்த அந்த சென்ட்ரல் இங்கே பத்து சதவீதம் அவர்களுக்கான தொகையை கலந்து கொடுக்கப்பட்டது. அதுலேயே நிறைய விமர்சனங்கள் இருக்குது. இப்போது இந்த பெயரை இவர்கள் வந்து மாற்றாங்க. அதை சிவராஜ் சிங் சௌகான் பேசும்போது மகாத்மா காந்தி, தீனதயாள் உபாத்யா இந்த பேரை கேட்டால் இங்கே இருக்கிறவங்க எல்லாம் கொதிப்பாங்க. அவர் ஒரு ஒரு தியாகி தான். ஆனால் மகாத்மா காந்தியோடு ஒப்பிடும் பொழுது அப்படி ஒப்பிட்டு அவர் சுதந்திர போராட்டம் அப்படியெல்லாம் நாங்கள்லாம் மக்கள் மேலே ரொம்ப தேச அப்படின்னு சொல்கிறீங்க, அப்படி உங்கள் மேலே அவ்வளோ அக்கறையாக இருக்கிறீங்க, ஏன் பெயரை மாற்ற வேண்டும்?
தேசப்பிதான் போற்றப்படுறவர்.
சுவிட்ச் பாரத்னு சொல்லி காந்தி ஒரு அது மாதிரி தான் டூ ஜீரோ டூ ஜீரோன்னு போட்டு இவங்க ஒரு அஞ்சாறு வருஷமாக சுகாதாரத்துறைக்கு காந்தியினுடைய ஒரு இதை கொண்டு வந்தாங்க. இது மாதிரி ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை கிறிஸ்மஸ் அன்னைக்கு வாஜ்பாயினுடைய ஒரு இதை வந்து நல்ல ஆளுமை இதெல்லாம். அப்புறம் நிறைய யோஜனா யோஜனா யோஜனான்ற அந்த பேர் முழுக்க இந்தியின் பெயர்களாக இருந்தது. இது இது குறிப்பாக தமிழ்நாடு மாதிரியான இந்தியை பெரிதாக ஏற்காத மாநிலங்கள் நிஜமே ஒரு அதிருப்தி தான் இருக்கும். இப்போ பேர் வச்சிருக்கிறது விபி ராம் விகாஸ் அப்படி இப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. இப்படி அவர்கள் பெயர் படுத்துவதனால் இது அவர்களுக்கு எந்த விதத்தில் பயனளிக்கும் தெரியல.
அவங்க விரிவாக்குறான், நூத்தி இருபத்தஞ்சு நாளா மாத்துறோம், இல்ல திட்டத்தை வந்து நாங்க பெருசாகிறதுக்கு தான் பேரை பேர்
நூற்றி இருபத்தஞ்சு நாளாக மாத்திரம் அதுக்குத்தான் பேரை மாத்துறதுக்கு தான் எங்கள் திட்டத்தை விரிவாக்குனாங்களா, இல்லை திட்டத்தை விரிவாக்கும் பொழுது அதை அவர்களுக்கு அந்த பெயர் வந்து இப்போ எப்படி வச்சுக்கிட்டாலும் இதனுடைய பெயர் வந்து மன்மோகன் சிங் Congress அரசுக்கே இது கொண்டு வந்ததாக போயிடும் அப்படின்னால அந்த உருவத்தை மாற்றுவதற்காக, அதனுடைய முகத்தை வந்து மாற்றுவதற்காக பெயர் மாற்றுறாங்க. அந்த பெயர் மாற்றம் அப்படின்றது ரொம்ப எளிமையாக இருந்ததுன்னா அது பெட்டராக இருக்கும். ஆனால் இவங்க வந்து அந்த ரோஜ் ஏற்கனவே ரோஜ் கார்த்தி இதெல்லாம் Congress கவர்மெண்ட்லையுமே இருக்குது. விவசாயிகளுக்கான இதில் ரோஜ் சின்ன சின்ன வார்த்தைகள் கலந்து வரும். ஆனால் இவர்கள் கலக்கிற வார்த்தைன்றது வந்து ரொம்ப அதிகப்படியாக தான் இருக்கும். இது வந்து அவர்களுக்கு கேட்க மாட்டாங்க, வேறு வழி இல்லை.
இல்லை, ஒரு சமயத்தை சார்ந்து வைக்கும் பொழுது பழைய தலைவர்கள் இருக்காங்க, அந்த மாதிரி மாற்றலாம், இல்லைன்னா பேரே எல்லாம் வைக்கலாம்.
இது
ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்து ஏன் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி.
பேர் இல்லாமல் ஒரு எந்த ஸ்கீம் இல்லை. இது ஒரு எந்த இப்போ புயலுக்கே பேர் வைக்கணும். ஏன் என்ன வைக்கணும்னா அந்த அந்த காலகட்டத்தில் அந்த புயல் ஏற்படுத்திய பாதிப்புகள், அதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி, இது எல்லாத்தையும் ஒரு பேப்பரைஸ் டாக்குமெண்ட் பண்ணும் பொழுது அந்த பெயரை குறிப்பிட்டு செய்வதற்காக தேவைப்படுது. புயலுக்கே பேர் வச்சு நம்ம அப்போ இது ஒரு ஸ்கீமுக்கு பேர் வைக்கிறன்றது எளிமைப்படுத்தலாம். அதை வந்து இவ்வளவு, அதாவது நீங்கள் யார் பேர் வேணாலும் வைக்கலாம், தீனதயாள் உபாத்தியா பேரை கூட நீங்கள் வைக்கலாம், அதில் வந்து எந்த குறையும் கிடையாது. ஆனால் அதை நேரடியாக ஒரு பேரையே வச்சு அதுக்கான ஸ்கீம், வேலை உறுதி திட்டம் அப்படின்னு நீங்கள் தாராளமாக அதை அதை விடுத்து நீங்கள் அந்த இதுக்கே முழுக்க முழுக்க சமஸ்கிருதங்களோ அல்லது இந்திகளையோ கொண்டு வரும்பொழுது தான் பல்வேறுபட்ட நபர்களினுடைய அதிருப்திகள் வந்து வருது. இது அவர்கள் காலகட்டத்தை வரைக்கும் ஒன்றுமே பண்ண முடியாது.
தொடர்ந்து அரசியல் நிகழ்வு குறித்து விவாதிப்போம் சார். உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.